ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்களுடைய ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் குரு பகவானுடைய மறைவு ஸ்தானுடைய பார்வை 3, 6, 8, 12ஆம் இடத்தை பார்த்தால் அந்த பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம், இயற்கை சுபர் என்று சொல்லலாம். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக புனிதமானது, சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம். இருக்கும் இடத்தை பலவீனப்படுத்துவார், பால்படுத்துவார் என்பதெல்லாம் ஒரு மறைமுக பொருள், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இருக்கும் இடத்தையும் சிறப்பு வாய்ந்து குருவோட சேர்ந்த கிரகத்தையும் சுப வலுப்பெற்று அதைவிட குருவுடைய பார்க்கும் இடம் 5, 7, 9 3 பார்வையாக பார்த்தால் மிக அருமையாக பார்க்கும் இடத்தை தோஷங்களை நிவர்த்தி செய்து அந்த ஜாதகருக்கு நன்மை செய்வார். அப்போ 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களை குரு பார்த்தால் என்ன பலங்கள் நடக்கும் அந்த ஜாதகருக்குன்னா, நீங்கள் என்ன லக்கணமாக இருங்கள், மேசம் முதல் மீனம் வரைக்கும் எந்த லக்கணமாக இருந்தாலும் குரு பகவான் சுப வலு பெற்று நல்ல நிலைமையில் இருந்து உங்கள் ஜாதகத்தில் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 5, 7, 9, 3 பார்வை உண்டு. ஏதாவது ஒரு பார்வை மூலம் அவர் 3ஆம் இடத்தை பார்த்தால் நல்ல சகோதரிகள் உண்டு, நல்ல தங்கை அக்கா உண்டு, நல்ல பங்காளிகள் உண்டு. சின்ன முயற்சி எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். சிறிதாக முயற்சி எடுத்தேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல வெற்றி கிடைத்தது என்பதை குருவுடைய பார்வை 3ஆம் இடத்தில் பலர்னால இருக்கும். நல்ல காமங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இல்லறங்கள் ரொம்ப சுகமாக இருக்கும், அந்யோன்யமாக இருக்கும், திருப்தியான காமங்கள் கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடங்கிறது காமஸ்தானம் என்று சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள இறுக்கங்கள் குறைந்து நல்ல முறையில் இல்லறம் புரியக்கூடிய நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் இந்த 3ஆம் இடத்து பார்வையாக கொடுப்பார். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லை. அப்போ குரு பகவான் பார்த்து நிறைய கடனை கொடுப்பாரா, சத்துரு விரோதியை கொடுப்பாரா, நிறைய நோய்களை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்த்தாலும் சுபக்கடங்கள் இருக்கும், விரோதிகள் தொல்லை படிப்படியாக குறையும், அல்லது விரோதிகளை சமாளிக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் கொடுப்பார். குரு உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தை பார்த்தார்னா விரோதிகள் உங்களுக்கு பயந்து ஓடுவாங்க. புனிதப்பட்ட குரு பகவான், சுப பார்வை பெற்ற குரு பகவான் நல்லதை செய்வாருங்க. அவர் எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடம் புனிதப்படும். அப்போ ஆறாம் இடத்தை பார்த்தாலும் சுபக்கடங்கள் இருக்கும். கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய பொருளாதார வலிமையை கொடுப்பார். பெரிய நோய்கள் வராது. அப்படியே நோய்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சின்ன சின்ன மருத்துவம் பார்த்து சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நல்ல ஆரோக்கியமான விஷயங்களையும் நல்ல வேலை வாய்ப்பையும் உத்தியோகம் தொழில் லாபங்களையும் கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பு, தொழில் உத்தியோகத்தையும் சொல்லலாம். அந்த மறைமுக இடத்தை குரு பார்த்தாலும் அதை புனிதப்படுத்தி சுப வலுப்பெற்று கடன் ஓரளவு இருந்தாலும் கடனை அடைக்கக்கூடிய வலிமையும் தென்பையும் பொருளாதார வலிமையும் கொடுப்பார். விரோதிகள் ஓரளவு சமாளிக்கக்கூடிய தன்மையே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் ஆறாம் இடத்துடைய பார்வை பட்டாலும் கொடுப்பார். கடன் பெருசாகி ரொம்ப பெரிய லெவலெல்லாம் பிரச்சனைகள்லாம் கிடையாது. குருவுடைய பார்வை இயற்கை சுபருடைய பார்வை. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னாலும் ஆயுள் பலம் கூடும். 80-90 வயசு வரைக்கும் நல்ல நோய் நொடி இல்லாமல் அதிக நாள் வாழக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் பார்வை எட்டாம் இடத்துல படுகிறதுனால இருக்கும். ஆயுள்காரன் நல்லா இருந்தானா தீர்க்க ஆயுள் கூட நடக்கும். 90 வயசை தாண்டி வாழலாம். அந்த அளவுக்கு தேகத்தில் ஒரு நல்ல புத்துணர்ச்சி, எந்த நோய்களும் இல்லாத ஒரு ஆரோக்கியமான தேகத்தையும் வாழ்நாள் ஃபுல்லாக நோய் இல்லாத வாழ்க்கையும் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நடக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மறைமுக வருமானத்தையும் கொடுப்பார். எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானமாக இருந்தாலும் அசிங்கம், கேவலம், மதிப்பு குறைவு இதெல்லாம் நடக்காது. குருடைய பார்வை இருக்கிறனால எவ்வளோ பெரிய அசிங்கம் வந்தாலும் எவ்வளோ பெரிய சின்ன தப்பு நடந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய மனப்பக்குவத்தையும் இல்லை தாண்டி வரக்கூடிய ஒரு செயலையும் செய்து அதை எப்படியாவது சமாளித்து வரக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுப்பார் குரு பகவான். தாம் எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கறது, குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறது நல்லது நடக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். இடமாற்றங்கள் இருந்தாலும் அதை நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றங்கள் இருந்தாலும் அது பொருளாதாரத்தில் சிறந்த உத்தியோக மாற்றமாக இருக்கும். இப்படி நல்ல வழியில் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறது. தூர பிரதேசம் இருந்தாலும் அதில் பொருளாதாரத்தில் நல்ல சிறந்து வழங்கக்கூடிய, முன்னேற்றம் அடையக்கூடிய, குடும்பத்துக்குள் பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய ஒரு தொழில் மாற்றமாக அடையும். குருவுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறனால அந்த இடம் புனிதப்பட்டு அந்த இடத்துடைய நன்மை பலங்கள் நடக்கும். தீய பலங்கள் முழுமையாக வேறறுக்கப்பட்டு எட்டாம் இடத்துடைய நல்ல பலங்கள் இந்த ஜாதகருக்கு நடக்கும். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம், விரயங்களை கொடுக்கக்கூடியது, படுக்கை சுகம் என்று சொல்லலாம். நல்ல கணவன் மனைவிக்குள்ளே இல்லறம், நல்ல வெளியூர் பயணங்கள், தூக்கம், நல்ல தூக்கம், இதெல்லாம் கிடைக்கணும்னா அந்த 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். 8 12 புனிதப்பட்டால் வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும், பங்குச்சந்தைகள் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இதெல்லாம் 12ஆம் இடத்தை பார்க்குறனால, குரு பகவானுடைய முழு சுபக்கிரகத்துடைய பார்வை இருக்கனால 12ஆம் இடம் முழுமையாக சுப வலு பெற்று கணவன் மனைவிக்குள்ள நல்ல இல்லறங்கள் இருக்கும். படுக்கை சுகம் நல்லா இருக்கும். தூக்கம் நல்ல அழகான மெத்தையில் படுத்தா எப்படி தூக்கம் வருமோ அந்த மாதிரி தூக்கம் வரும். கவலைகளை மறந்து நல்ல தூக்கம் வரக்கூடிய குருவுடைய பார்வை 12ஆம் இடத்துல படுறதுனால கவலைகளே இருக்காது. கவலைகள் இல்லை என்றாலே நோய் நொடிகள் இருக்காது. பொதுவாக கவலை இருக்கிறனால தானே உங்களுக்கு ப்ரெஷர், டிப்ரெஷன் எல்லாம் வருது. இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்க மாட்டார். அப்போ 12ஆம் இடம் புனிதப்படுகிறது. 12ஆம் இடம் புனிதப்பட்டால் அயல் தேச பிரயாணம், கடல் தாண்டக்கூடிய வாய்ப்புகள், அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கக்கூடியது, இதெல்லாம் அமையும். நல்ல கணவன் மனைவிக்குள் இல்லறம், நல்ல தூக்கம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல பொருளாதாரத்தில் எதிர்பார்க்காத தனலாபங்கள் கொடுக்கிறது. வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டில் நிரந்தர விசா கிடைக்கிறது. இந்த மாதிரி பங்குச்சந்தை, மறைமுக வருமானத்தை எல்லாமே 12ஆம் இடத்துடைய பார்வை வழியாக 12ஆம் இடத்துடைய நல்ல பலன்களை குரு பகவான் கொடுப்பார். அப்போ குரு பகவான் முழு சுபக்கிரகம் 3 6 8 12 மறைவு ஸ்தானத்தை பார்த்தாலும் துர்ஸ்தானத்தை பார்த்தாலும் துர்ஸ்தானத்தினுடைய கெடுபலங்களை குறைத்து நல்ல பலன்கள் துர்ஸ்தானம் வழியாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். குருவுடைய பார்வை தோஷங்கள் நிவர்த்திங்க. 6ஆம் இடத்தை பார்க்கறனால நிறைய கடனாயிரும் அப்படின்லாம் கிடையாது. கடனை அடைக்கக்கூடிய, கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வலிமையை கொடுப்பார். குரு 8ஆம் இடத்தை பார்க்கணுன்னா ஆயுள் விருத்தி, நல்லா ஆரோக்கியமாக 90 வயசு வரை வாழ்வாங்க. பூர்ண ஆயுள்ங்கிறது குருவுடைய பார்வை. இது ஆயுள்காரர்கள் லக்னாதிபதியுடைய வலு பெற்று கூடுதலான ஆயுள் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடமும் குருவுடைய பார்வை பெற்று வளமிகு வாழ்க்கையாகவும் அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்திலும் உடம்பு சுகம் எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய நல்ல குருவுடைய பார்வை சுப பார்வையாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும் அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.